ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. இப்போ ஜீரகம் போட்டுட்ருக்கோம். வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகுலாம் நல்லா பொரிஞ்ச பிறகு வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வடகம் கொஞ்சம் போட்டு வடகம் பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். கூடவே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு நல்லா வதங்கிடுச்சு. காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலராக இருக்கும், கல பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதனால் வீட்டில் அரைச்சது தான். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் குழம்பு மசாலா பொடி ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியது தான். வீட்டில் அரைச்ச குழம்பு குழம்பு மசாலா தான், ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, அது தண்ணியை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொ கொதிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் கழுவி வச்சுருக்கோம், சங்கரா மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீன் சங்கரா மீன் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கழுவி வச்சாச்சு. கொதிக்கட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சோடனே போட்டுக்கலாம். மீன் நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்னால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சங்கரா மீன் குயிக்காகவே குக் ஆகிடும். இது ரொம்ப குட்டி குட்டி சங்கரா மீன் தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பச்சையாக கருவேப்பிலை மேலே அப்படியே போட்டிங்கன்னா வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு, மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைல் மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends.